தர்பூசணி பழம், அதையே ஒரு மேஜிக் ஆக்கி. விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுகத்தோனே ஞால முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே. ஆன் பண்ணியாச்சு. ஆ ஆ ஆ. உமாபதியே உலகம் என்றாய் ஒரு சொற்றினிலே வலமும் வந்தாய் கணநாதனே மாங்கனியை உண்டாய் கதிர் வேலவனின் கருத்தில் நின் கதிர்வேலவனின் கருத்தில் விநாயகனே வினை தீர்ப்பவனே வேழமுக தோணே தீர்ப்பவனே. நீங்கள் சுமதி கடன் தொல்லை தீர ஒரு பித்தளை தட்டு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, எச்சில் படாத தட்டு. அதில் ஒரு 4 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூனு உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே பிசைஞ்சு பிள்ளையார் பிடிங்க. அப்படியே பிள்ளையார் பிடிங்க. சாணி பிள்ளையார் பிடிப்போம்ல, அதுபோல் பிள்ளையார் பிடிங்க. சந்தனம் குங்குமம் வச்சு தினம் பூ போட்டு கும்பிடுங்க. கடன் தீந்தே போயிடும். எப்படி தீர்ந்ததுன்னே உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி கடன் அடைக்க போகிறீங்கன்னா செவ்வாய்க்கிழமை கொண்டு அடைங்க. நேற்று செவ்வாய்க்கிழமை கொண்டு ஒரு 100 ரூபா கடன் இருக்கா, 10 ரூபா கொண்டு கொடுங்க. சீக்கிரம் அடைபட்டுரும். தேவையான பொருள்களை வாங்குங்க, தேவையில்லாத பொருள்களை வாங்காதீங்க, திரும்பி கூட பார்க்காதீங்க.
மளிகை சாமான் காய்கறி எல்லாம் ஹோல்சேல் கடைகளில் போய் வாங்குங்க. சந்தையில் போய் காய்கறி வாங்குங்க. ஹோல்சேல் கடையில் போய் மளிகை வாங்குங்க. 1ஆம் தேதிக்கு 1ஆம் தேதி தான் ஜாமான் வாங்குவேன்னு கணக்கு வச்சுக்கோங்க. எந்த பொருள் இல்லையோ அதை இல்லாதபடிக்கு செலவு பண்ணுங்க. 1ஆம் தேதி வாங்கிக்கிடலாம், அது வரைக்கும் இதை வச்சுக்கலாம் ஆனால் அப்படி கணக்கு பண்ணுங்க. நீங்கள் பச்சரிசி மாவில் உப்பு போட்டு உப்பு பிள்ளையார் பிடிச்சி கும்பிடுங்க. கடன் தானே கரைஞ்சி போகும். பெரிய கடனாளி கூட மீண்டிருக்காங்க. இதை செய்யுங்க. இப்போவே நீங்கள் ஆரம்பிக்கலாம். குளித்து சுத்தமாயிட்டு ஒரு தட்டத்தில் எடுத்து ஆரம்பிங்க. குழந்தை பாக்கியத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, பைரவரை போய் கும்பிடுங்க. தேய்பிர அஷ்டமி தோறும் பைரவரை போய் ஒரு முளை செவ்வரளி சாத்தி 8 எள் தீபம் போட்டு அஷ்டமி தோறும் கும்பிடுங்க. உங்களுக்கு ரொம்ப அவசரமாக வேணும்னா 27 நாளைக்கு தொடர்ந்து பைரவரை போய் 3 எள் தீபம் போட்டு கும்பிடுங்க. ரொம்ப அர்ஜென்ட்டாக வேணும், கல்யாணம் ஆகி 4-5 வருஷம் ஆச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா 27 நாளைக்கு தொடர்ந்து போங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா அவர் மேலேயே நாகம் இருக்குது, நாகதோஷங்கள்லாம் கழிஞ்சிரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.